Ramadasji, Anbumani Ramadasji ரெண்டு பேர், அந்த கன்ஃபியூஷனே இன்னும் அங்க முடியல.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
நாடாளுமன்றத்தில் ஒலிக்கிறதும் எப்படி ஒலிக்கும்? அவர் அறிவிப்புல நெக்ஸ்ட் வந்து டாக்டர் ராமதாஸ்ஜி பேசுவார்னு தான் வரும்.
எங்க ஒருக்கா சொல்லு.
நெக்ஸ்ட் வந்து டாக்டர் ராமதாஸ்ஜி பேசுவார்னு தான் வரும்.
மர்க்கா சொல்லு.
நெக்ஸ்ட் வந்து டாக்டர் ராமதாஸ்ஜி பேசுவார்னு தான் வரும்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
நெக்ஸ்ட் வந்து டாக்டர் ராமதாஸ்ஜி பேசுவார்னு தான் வரும்.
Meanwhile.
Honorable Member Dr. Anbumani Ramadoss.
சத்தியமா சொல்றேன் சார், நான் இது சும்மா ஹாபிக்காக பண்ணல, 100% ப்ரொஃபஷனல்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். தைலாபுரத்துடைய பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிற முரளிசங்கர் அவர்களுடைய ஒரு பேட்டியை பல சொந்தங்கள் வந்து என்னுடைய இன்பாக்ஸுக்கு வந்து அனுப்பி வச்சிருந்தாங்க நேற்று இரவு. நாமும் அந்த காணொலியை முழுவதுமாக 26 நிமிடங்கள் கொண்ட அந்த காணொலியை பார்த்தோம். அதை பார்த்த பின்னாடி வந்து நம் சொந்தங்கள் அந்த காணொலியை எடுத்து அனுப்பின அடுத்த செய்தியாகவே அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, பல விஷயங்கள் வந்து அவர் முன்னுக்கு பின் முரணாக ஒரு பொய்யை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு நேர்த்தியாக உண்மன்ற மாதிரி பேசியிருக்கிறாரு, அதை நீங்க மக்களுக்கு புரிய வைக்கணும். இந்த மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரிய வைக்கல அப்படின்னா கண்டிப்பா இவர்கள் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்வாங்க அப்படின்ற புரிதலே இல்லாம இந்த சமூகத்துக்கு போயிடும், குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களுக்கு இல்லாம போயிடும் அப்படின்ற ஒரு செய்தியை நம்ம சொந்தங்கள் வந்து கேட்டுக்கொண்டதன் விளைவாகத்தான் நாம இந்த விஷயத்தை மக்களுக்கு புரிய வைக்க வந்திருக்கோம். குறிப்பா 2016ல தான் முரளிசங்கர் அவர்கள் வந்து கட்சிக்காக உள்ள வராரு. அவர் வந்ததோடைய காலகட்டம் என்ன அப்படின்னா, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி முன்னெடுத்த காலகட்டம். அப்பொழுது 234 தொகுதிகளிலும் வந்து பாமக போட்டியிட்டது. ஸோ அந்த போட்டிக்காக வந்து பல இளைஞர்கள் வந்து உள்ள இறக்குனாங்க. எல்லா சமூகத்தை சார்ந்த இளைஞர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ சீட் வந்து கொடுக்கப்பட்டு பாட்டாளி மக்கள் கட்சியால வந்து போட்டியிட வைக்கப்பட்டது. ஸோ அப்படி ஒரு வேட்பாளராகத்தான் முரளிசங்கரும் வந்து இந்த சமூகத்துக்கும் கட்சிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தப்படுறாரு. அப்படி அதற்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து அவருக்கு சீட்டு ஒதுக்கப்படுது. ஒதுக்கப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவரும் நிற்கிறாரு, தோக்குறாரு, நிற்கிறாரு, தோக்குறாரு அப்படின்னு பல சாதனைகளை வந்து முரளிசங்கர் அவர்கள் கட்சிக்காக பண்ணியிருக்கிறார். இதையெல்லாம் தாண்டி தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா 2025ல வந்து கடந்த 6 மாதமாக கட்சிக்குள்ள 2 பெரும் பிரச்சனை வந்து ஓடிட்டு இருக்கு. அப்படி பிரச்சனை ஓடிட்டு இருக்கிற இந்த விஷயத்துல பலரை வந்து பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்து நீக்கிட்டு நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர், நான் நியமிக்கிறவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அவர்கள் தொடர்ச்சியாக சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்படித்தான் தைலாபுரத்துடைய பொதுச் செயலாளராக வந்து இவரை வந்து முரளிசங்கரை நியமிக்கிறாங்க. ஸோ இந்த நியமனம் கூட குறிப்பா வந்து இதற்கு பின்னாடி வந்து அவங்க தரப்புல இருந்து பேசுறது, இந்த தரப்புல இருந்து பேசுறதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஓடிக்கிட்டே இருந்தது. ஆனா அதை எல்லாத்தையும் தாண்டி வந்து அண்ணன் பாலு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த வாரம் ஒரு லெட்டரை வந்து காட்டியிருப்பார். ஸோ தேர்தல் ஆணையத்தின் மூலம் அங்கீகரிக்கப்பட்ட தலைவராக அன்புமணி அவர்கள் தான் இருக்கிறார் அப்படின்னு ஒரு லெட்டரை வந்து பார்த்தீங்கன்னா காட்டினாரு. அதற்கு பின்னாடி தான் தைலாபுரத்தை சார்ந்த ஒட்டுமொத்த பேருமே வந்து பார்த்தீங்கன்னா தூக்கம் இல்லாம தொடர்ச்சியாக வந்து ஏங்கிட்டே இருக்கிறாங்க. எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்துருச்சு, எப்படி இப்படி வந்துருச்சு, எப்படி இப்படி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலகட்டத்தில் இவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை ஆதாரம் எடுத்துக்கிட்டு நாங்கள் போனோம். 2022 வந்து அன்புமணி அவர்கள் வந்து தலைவராக நியமிக்கப்பட்டுட்டாரு. ஆனா அங்க போய் கேட்கப்படும் பொழுது 2023ல இருந்து 2026 வரைக்கும் வந்து அவர் தலைவர் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது எப்படி வந்து எங்களால் ஏற்றுக்க முடியும்? ஸோ அதனால நாங்கள் ப்ரூஃப்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போய் காட்டியிருக்கோம், கொடுத்துருக்கோம். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதற்காக 7 நாட்கள் கொண்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேதியை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. மீண்டும் வந்து நாங்கள் போயிட்டு கேட்க போறோம். ஸோ அவங்க சைடு இருந்து எங்களுக்கு எந்த மாதிரியான பதில் வந்து பார்த்தீங்கன்னா வரும் அப்படின்னு தெரியல. ஒருவேளை ஃபேவராகவும் வரலாம் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை வந்து ஃபேவர் இல்லாமலும் வரலாம் அப்படின்ற விஷயத்த நேற்று வந்து முரளிசங்கர் அவர்களே அவருடைய வாயில வந்து சொல்லியிருப்பார். இதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அவர் வந்து பண்ண சொன்ன பொய், அந்த பொய் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு தூரம் உண்மையாக சொல்லப்பட்டது, அதை தான் நாம வந்து முக்கியமா நம்ம மக்களுக்கு புரிய வைக்கணும். குறிப்பா அவர் சொன்ன மிக முக்கியமான வந்து பார்த்தீங்கன்னா முதல் பொய் என்ன அப்படின்னா, அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராமதாஸ் அப்படின்ற பெயரை வச்சுக்கிட்டு மிகப்பெரிய ஃபோர்ஜரியை தேர்தல் ஆணையத்துல வந்து பண்ணியிருக்கிறார். இவர் கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறார். சரிங்களா? எனக்கு அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஜோக்கா இருக்கு. அதாவது ராமதாஸ் அப்படின்ற சர்நேமை வச்சு அவர் மிகப்பெரிய ஃபோர்ஜரி பண்ணிட்டாராம். ஸோ அங்க தேர்தல் ஆணையத்துக்கு அன்புமணின்ற பேரே இவருக்கு தெரியாதான். ஏன்னா அவர் வந்து மினிஸ்ட்ரியா இருந்தாரு. மினிஸ்ட்ரியில இருக்கும்போது கூட அன்புமணிலாம் வந்து சொல்லப்படலை, ராமதாஸ் அப்படின்னு தான் சொல்லப்பட்டது போல வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் இந்த மக்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிரகடனப்படுத்துற ஒரு வேலையில இருக்காங்க தெரியுமா? ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொன்னா அது உண்மையாயிடும். புரியுதுங்களா? அன்புமணி அப்படின்னு பேரே தெரியாதான். பெரும்பகுதியாக வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிறவங்க ராமதாஸ் ஜி அப்படின்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. சரி, அதோடைய வந்து பார்த்தீங்கன்னா பிம்பமாக இவர் இன்னொரு ஒரு பொய்யை வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாரு. என்ன அப்படின்னா, நாடாளுமன்றத்தில் இது வரைக்குமே வந்து அன்புமணி அப்படின்ற பேரே உச்சரிக்கப்படலையா. ராமதாஸ் ஜி நீங்க பேசுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்களாம். இவர் வந்து கூட இருந்து லோக்சபால வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு உட்காந்து ராமதாஸ் அவர்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா பேர் தான் கூப்பிடப்படுது, அந்த பேருக்காக வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் பேசினார் அப்படின்னு கூட இருந்து பார்த்துருப்பார் போல் இருக்கு. புரியுதுங்களா? என்ன ஒரு பொய், பச்சை பொய். இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் முட்டாள் நினைச்சிட்டீங்களா? இல்ல பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிறவங்க முட்டாள் நினைச்சிட்டீங்களா? பாட்டாளி மக்கள் கட்சியை பெரும்பகுதியா வந்து பார்த்தீங்கன்னா உணர்வு ரீதியாக வச்சுட்டு இருக்கிற வன்னியர்கள் எல்லாம் முட்டாளுங்க அப்படின்னு நினைச்சிட்டீங்களா? நான் கேட்கறேன். நான் பச்சை பொய்யை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு திரியுறீங்க. அந்த மனுஷன் என்னடா வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு யோகியனுக்கு பிறந்த அயோக்கியன்றாரு. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா மருமகளை எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா பேச முடியுமோ அதான் பேசுறாரு. கட்சிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் உழைச்சேன் உழைச்சேன்னு சொல்லிட்டு ஊமை ஜனங்களுடைய தலையில வந்து பார்த்தீங்கன்னா மிளகாரிக்கிற ஒரு வேலையை வந்து பார்த்தீங்கன்னா அவர் தொடர்ச்சியா பண்ணிட்டே இருக்கிறாரு. என்னது இது? எவ்வளவு பொய்களை தான் வந்து பண்ண சொல்லுவீங்க? இந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொய்களை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு தூரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேரி பண்ணுவாங்க. சரி, நாமும் வந்து பார்த்தீங்கன்னா கடந்து கடந்து போனா என்ன என்ன பொய் இதெல்லாம்? கூசல பொய் பேச வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு கூசணும். புரியுதுங்களா? அன்புமணி அவர்களுக்கும் ராமதாஸ் அப்படின்ற பெயர் கூடப்பட்டது. அதனால யாரும் போர்ஜரி எல்லாம் பண்ண முடியாது. புரியுதுங்களா? அன்புமணி தான் அவருடைய பெயர். தேர்தல் ஆணையத்துல உட்கார்ந்துருக்கிற லவ்குஷ் யாதவுக்கு தெரியலையா 2 ராமதாஸ் இருக்காங்க அப்படின்னு இவர் சொல்றாரு. இவர் எவ்வளவு பெரிய பச்சை பொய் இது! தெரியல அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய பச்சை பொய்.
என்னங்க நீங்க இங்க இருக்கிறவங்க முட்டாளம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இப்படி ஏகப்பட்ட பொய்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த 26 நிமிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறார். அதுல இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு பொய் என்ன அப்படின்னா, எங்க கிட்ட அவர் வந்து லெட்டரே காட்டல, நீங்க எப்படி அன்புமணி அவர்களை வந்து தலைவரா வந்து சொன்னீங்க அப்படின்னு வந்து கேட்கப்படும் பொழுது, அந்த லெட்டரை காட்டுங்க அப்படின்னு கேட்கப்படும் பொழுது அவங்க காட்டவே கிடையாது. ராமதாஸ் ஜி தான் வந்து பார்த்தீங்கன்னா 23ல இருந்து 26 வரைக்குமே பிரசிடென்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மொட்டையா சொன்னாங்க. அன்புமணி என்ற பேரே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லல. மேபி அவங்க சொன்னாங்களா சொல்லலையான்னு ரெக்கார்டு எடுத்துட்டு வந்து வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட ஆதாரமா காட்டியிருந்தீங்க அப்படின்னா ஒருவேளை நாங்க நம்பியிருப்போம், புரியுதுங்களா? நீங்க போய் அங்க என்ன பேசுனாங்க, நீங்க போய் வந்து பார்த்தீங்கன்னா அங்க என்ன வந்து பார்த்தீங்கன்னா முட்டு கொடுத்தீங்க அப்படின்னா எங்களுக்கு தெரியாது. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு நாங்க இதெல்லாம் கேட்டோம், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திணறாங்க, லவ்குஷ் யாதவே வந்து பார்த்தீங்கன்னா திணறாங்களாம். இவர் திணற அடிச்சிருக்கிறாரு. கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜட்ஜி இருந்தாராம். அந்த ஜட்ஜோட பேர் என்னன்னு கூட கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டேங்கிறாரு. அவர் ஜட்ஜா இல்ல வந்து பார்த்தீங்கன்னா அங்க வந்து லாயரா வந்து பார்த்தீங்கன்னா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறாரா என்னன்னே ஒண்ணுமே புரியல. ஒருவேளை தமிழகத்துல ஏதாவது டிஸ்ட்ரிக்டோ வந்து பார்த்தீங்கன்னா மாநிலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல ஜட்ஜா இருந்து அங்கிருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போய் வந்து அங்க பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறாருன்னு தெரியல, புரியுதுங்களா? சொல்றாரு, ஜட்ஜி கூட உட்கார்ந்துட்டு இருந்தாரு, அவர் கேட்கிற கேள்விகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திணறாரு, லவ்குஷ் யாதவே திணறாராம். யோ, ஒரு தேர்தல் ஆணையத்தோடைய ஒரு ஆணையர் அவரு இந்தியா முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து தேர்தலை நடத்துற ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. அவரெல்லாம் போய் உட்காந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா முரளி சங்கருக்கும் அருள் அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கூட ஒருத்தரை கூட்டிட்டு போன ஒரு லாயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயந்தாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்றது மிக மிக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொற்பமான ஒரு பச்சை பொய். இது என்னது? இது அவனுடைய அதிகாரம் என்ன? அவனுடைய அதிகாரம் என்ன? அவனுடைய விஷயம் என்ன? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை பார்த்து பயந்தாங்களா, லெட்டருங்கெல்லாம் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா பயந்துகிட்டே வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொன்னாங்களாம். என்னது இது? பச்சை பொய்யா தெரியல. இதை உட்காந்துட்டு ஒரு நெறியாளர் வந்து பார்த்தீங்கன்னா முட்டு கொடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆமாவா ஆமாவான்னு கேட்டுட்டு இருக்கிறாரு. எனக்கு சிரிப்பு தாங்கலை. எனக்கு அந்த 26 நிமிஷமும் பார்த்து சிரிப்பு தாங்கலை. அவ்வளவு பொய். எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெரிய பொய்யில வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்கீங்க? ஒரு இடத்துல லெட்டரை வந்து பார்த்தீங்கன்னா காட்டவே இல்லைன்றாரு, இன்னொரு இடத்துல வந்து லெட்டரை காட்டுனாங்க அப்படின்றாரு. அந்த லெட்டரை காட்டி தான் இதெல்லாம் இதெல்லாம் அப்படின்னு காட்டினாங்க அப்படின்னு சொல்றாரு. எனக்கு ஒண்ணுமே புரியல. நீங்க எந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்குழு கூட்டி எப்ப வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்துக்கு நீங்க அனுப்புனீங்க? இதெல்லாம் வரைவு, இவர் தான் தலைவர், இவர் தான் பொதுச் செயலாளர், இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாளர் அப்படின்னு எப்ப அனுப்புனீங்க? எப்பயுமே நீங்க அனுப்பல. பாலு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து இந்த லெட்டரை காட்டிட்டாரு. இந்த லெட்டரை காட்டுனதுக்கு அப்புறம் தான் இவங்க உட்காந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா லெட்டர் அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க, புரியுதுங்களா? வேற ஒரு ஒண்ணுமே பண்ணல. ஒரு வாரம் கழிச்சு வர சொல்லி இருக்கிறாங்களாம். ஒருவேளை வந்து தைலாபுரத்துக்கு ஃபேவரா வந்து பார்த்தீங்கன்னா வருமானு தெரியல. அதான் தெரியல, இல்ல வராது, அது உங்களுக்கே தெள்ள தெளிவா தெரியும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டு வந்து போனா வன்னியர் மக்களை பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து போனா ஏன் ஏமாத்துறீங்க? எதுக்கு வந்து போனா இந்த ஏமாற்று பேர் வழி? இங்க ஏமாத்துறவன் யாரு? உண்மையை சொல்லிட்டு போ, எங்களுக்கு வராது, எங்களுக்கான அந்த அதிகாரமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போ. அன்புமணி அவர்கள் ஃபோர்ஜரி பண்ணிட்டாராம்.
இப்படி ஏகப்பட்ட பொய்களை வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரம் டீம் வந்து உருட்டிட்டு இருக்கு. புரியுதுங்களா? வாரானா வந்து பார்த்தீங்கன்னா இது, வாரானா இது. குறைந்தபட்சமாக ஒரு பொதுக்குழு கூட்டணும் அப்படின்னா குறைந்தபட்சமாக 6 மாத காலம் வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படும் அப்படின்னு வந்து பை லாவில் இருக்கு. இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்து ஆட்களே வந்து கடந்த 3 வாரங்களுக்கு முன்னாடி இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க. இவங்க என்னடா வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 5ஆம் தேதி ஒரு பொதுக்குழு கூட்டத்தை வந்து கூட்ட போறாங்களாம் அப்படின்ற ஒரு செய்தி வந்து வெளியாயிட்டு இருக்கு. அந்த செய்தியை வந்து நெறியாளர் கேட்கிறாரு, இல்ல இல்ல இது இந்த சேலத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் வந்து போடப்படுது, அந்த கூட்டத்தை தான் பொதுக்குழு கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அருள் எம்எல்ஏ அவர்கள் சொல்லிட்டாரு. இவங்க வந்து எப்படி சொல்றதுன்னா பொதுக்குழுன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டா அப்படின்னா அன்புமணி அவர்களுடைய டீம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா வந்து இதாயிடுவாங்களாம். புரியுது? அதனால மறைக்கிறாங்களாம். அக்டோபர் 5ஆம் தேதி வந்து மீண்டும் ஒரு பொதுக்குழு கூட்டப்படுது அப்படின்னு வந்து இவங்க வந்து சொல்லாம செய்யறாங்களாம். எப்படி சொல்லாம செய்யறாங்களாம்? ஐயோ என்னையா இது, சொல்லுங்க பண்றா, சொல்லுங்க பார்க்கலாம். அவ்வளோ பொய்லாம் வந்து பாருங்க. எதுக்கு வன்னியர்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். தைலாபுரத்தை நம்பி வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் பின்னாடி போனீங்க அப்படின்னா அடுத்த தலைமுறையோட எல்லா விஷயமும் குட்டி சேவரா போயிடும். புரியுதுங்களா? நான் வெளிப்படையா சொல்றேன் நான், புரியுதுங்களா? அன்புமணி அவர்கள் தான் வன்னியர் சமூகத்துடைய அடுத்த பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மிகப்பெரிய ஆளுமையா வரணும், அவர் தான் இருக்கணும். புரியுதுங்களா? அப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல அவரை ஒரு அழிக்கிற இடத்துல வந்து பண்ண இவர்கள் எல்லாம் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இவர்களுக்கு எதிராகத்தான் வன்னியர் சமூகம் நிக்கணும். புரியுதுங்களா? உட்காந்துக்கிட்டு சும்மா வந்து எந்த ஒரு புரிதலும் இல்லாம இவ்வளவு பொய்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்கிறவங்களோட வந்து பார்த்தீங்கன்னா கூட இருந்தீங்க அப்படின்னா இந்த சமூகம் அழிவு பாதைக்கு தான் போகும். புரியுதுங்களா? ஐயா அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்ப பாரு வந்து பார்த்தீங்கன்னா ஊமை ஜனங்கள் ஊமை ஜனங்கள்னு சொல்லி நம்மளுடைய தலையில எவ்வளவு பெரிய முழக்கா வந்து பார்த்தீங்கன்னா அரைச்சிட்டு இருக்காருன்றதை வன்னியர் சமூகமே உணர்ந்துருச்சு. புரியுதுங்களா? அவரு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்த பேட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நினைச்சாரு அன்புமணிக்கு எதிராக மாறும் அப்படின்னு நினைச்சாரு, அது அவருக்கு எதிராகவே வந்து பார்த்தீங்கன்னா மாறி போயிடுச்சு. இப்போதான் சில வாரங்களா வந்து வியாழக்கிழமையை விட்டுருக்கிறாரு. இப்போ வரப்போற வியாழக்கிழமை பேட்டி கொடுப்பாரான்னு தெரியல, பார்ப்போம் என்ன மாதிரியான பேட்டிகள் வந்து நடக்குதுன்னு தெரியல. இன்னைக்கு கூட தைலாபுரத்துல மாவட்ட தலைவர்கள் மாவட்ட செயலாளர்கள் அப்படின்னு ஒரு கூட்டத்தை போட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த கூட்டம் என்ன வந்து பேசியிருப்பாங்க அப்படின்னா அன்புமணி தரப்புக்கு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் பதவி இல்லாம ஆக்கலாம், அவங்களுடைய கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒழிக்கலாம், பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து திமுகவோட வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு ஏகப்பட்ட வேலைகளை வந்து செய்ய போறாங்க. இதையெல்லாம் தாண்டி இவங்க டெல்லிக்கு போனாங்க தெரியுமா? இவங்க போய் வந்து என்ன ஒரு பெரிய ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் ஆல்ரெடி என்டிஏல தான் இருக்கிறோம், நீங்க மட்டும் எங்களுக்கு லெட்டர் கொடுக்கல அப்படின்னா நாங்கள் இந்தியா விட்டு வெளியே போயிடும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உருட்டிட்டு வந்திருப்பாங்க போல இருக்குது. அதோடைய பிம்பமாகத்தான் அவங்க எந்த ஒரு விஷயத்துக்கும் பெரும்பகுதியாக வந்து லெட்டரை வாங்கி வச்சுக்கிட்டு சரிப்பா நீங்க போயிட்டு வாங்க நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட டைம் சொல்லி அனுப்பிட்டாங்க போல இருக்கு. எந்த ஒரு பதிலும் இல்லை. அதோடைய பிம்பமாகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தொடர்ச்சியாக அருள் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கே சொன்னார். புரியுதுங்களா? எங்களுக்கு எதிராக கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, ஐயாவுக்கு எதிராக கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு அவரும் சொன்னாரு. நேற்று பேட்டியில வந்து பார்த்தீங்கன்னா முரளிசங்கரும் சொன்னார். அப்படி பார்க்கையில தைலாபுரத்துக்கு எதிராகத்தான் வரும். ஏன்னா பாமகவுடைய அனைத்து அதிகாரமும் தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்களுக்கு தான் இருக்குதுன்றது இங்க ஊர்ஜிதமாக வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாயிடுச்சு. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல வன்னியர்கள் வந்து பொதுப்படையாக இதை தெளிவா வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த காணொலி. முக்கியமா வந்து எனக்கு இந்த காணொலியை எடுத்து அனுப்பி வந்து இதை பாருங்க, இதுல இருக்கிற முன்னுக்கு பின் முரணான செய்திகளை நம்ம மக்களுக்கு புரிய வைங்க அப்படின்னு சொன்னதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொந்தங்களுக்கும் பெரிய நன்றிகளை வந்து பார்த்தீங்கன்னா விமல்வர்மன் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.